ஒரு நாள் நான் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அப்போது ஒரு குழந்தையும் ஒரு அம்மாவும் வந்திருந்தாங்க. அந்த அம்மா சாமி கும்பிடாம ஃபோனையே நோண்டிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை வந்து எல்லாரும் கை தட்டிட்டு போனதுனால அந்த குழந்தையும் என்ன விஷயம் தெரியாமையே கை தட்டிட்டு இருந்தது. அந்த அம்மா கிட்ட கேட்டுச்சு, ஏம்மா எல்லாரும் கை தட்டுறாங்கன்னு. எனக்கே தெரியலம்மா, நீயும் கை தட்டிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க. இதை பார்த்த ஒரு பெரியவர் வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு நாட்டில் எப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோவத்தோடு போனார். இதை பார்த்த எனக்கு இன்றைக்கி இதை பற்றி போடணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் இன்றைக்கி சண்டிகேஸ்வரரை பற்றி போடுறேன். இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து சண்டிகேஸ்வரர்னால் யார், அவருக்கு எதனால் நம்ம கை தட்டிட்டு வரோன்ற விளக்கம் தெரியாமையே இருக்குது. அதை சொல்லி கொடுக்கவும் அதை தெரிஞ்சுக்கவும் தான் இந்த பதிவு இன்றைக்கி நான் போடுறேன். சண்டிகேஸ்வரர் ஈசனின் அடியார் கூட்ட தலைவனாக இருப்பவர். சிவன் கோவிலில் வடக்கு பிரகாரத்தில் தனி சந்நிதியில் சிவ தியானத்தில் கோஷ்ட துர்க்கைக்கு எதிரே இவர் அமர்ந்திருப்பார். சிவபெருமானுடன் பஞ்சமூர்த்தியாரில் ஒருவராக பவனி வருபவர். சண்டிகேஸ்வரர் எப்பொழுதும் தியானத்தில் இருப்பதால் இவர் சந்நிதிக்கு முன்பு நின்று கைத்தட்டுவது கூடாது. கைத்தட்டினால் தியானம் கலைந்துவிடும் என்பார்கள். பொதுவாக பலரும் சொல்லும் காரணம் இதுதான். சண்டிகேஸ்வரருக்கு காது கேட்காது, கண் தெரியாது, அதனால் கைத்தட்டுகிறோம் என்பார்கள். சிவ ஆலயங்களில் சண்டிகேஸ்வரர் முன் கைத்தட்டுவது ஒரு பெரிய பாவ செயல். சண்டிகேஸ்வரருக்கு காது கேட்காது என்று வேறு கூறி வருகிறோம். அப்படி இல்லை. சண்டிகேஸ்வரர் ஒரு மிக சிறந்த சிவபக்தர். அவர் எப்போதும் சிவ சிந்தனையிலேயே தியானத்தில் இருப்பவர். எனவே அவருக்கு முன் சென்று கைத்தட்டுவது அவரது தியானத்தை கலைப்பது போன்றது. எனவே இனி சண்டிகேஸ்வரர் முன் கைத்தட்டாதீர்கள். சண்டிகேஸ்வரர் சிவபக்தர் மட்டும் இல்லை, சிவனின் சொத்துக்களை பாதுகாப்பவர். எனவே சிவ ஆலயங்களை விட்டு செல்லும் முன் சண்டிகேஸ்வரர் முன் சென்று மெதுவாக சத்தம் வராமல் கைகளை துடைத்து சிவன் கோயில் சொத்து எதையும் நாம் எடுத்து செல்லவில்லை என்பதை சண்டிகேஸ்வரர் தியானம் கலையாமல் சொல்ல வேண்டும்.